இல்லை அவர் கொலை பண்ணிட்டு அப்படியே வர மாதிரி அந்த கேரக்டராக வரதுக்காக வந்திருக்காரான்னாரு. நான் கேட்டப்ப டார்ஜார் படத்தில் நடிச்சிருந்தாரா என்ன பண்ணியிருப்பாரு, ஒரு காட்டு மிராண்டி படத்தில் நடிச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பாருன்னு. அவ்வளோ லைவாக வந்திருக்காரு. இயக்குனருக்கு வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய thanks சொல்லணும். ஏன்னா என்னுடைய அப்புக்குட்டி உட்பட நிறைய பேருக்கு வந்து அந்த படத்தில் வந்து அவர் வந்து நல்ல ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காரு. அதுக்கு ஒரு ஏன்னா வந்து ஏற்கனவே எல்லாரும் குறிப்பிட்ட மாதிரி இவங்க பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் சொல்லி யார் வேணாலும் நடிக்க வைக்கலாம், யார் வேணாலும் வந்து இவ்வளோதான் சம்பளம் நான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்ல வைக்கலாம். அந்த மாதிரி இல்லாமல் வந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு தரணும்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சுருக்காங்க. இவர்களை பாராட்ட பேரரசு சார் வரதை பற்றி சொல்ல முடியாது. நான் மதியம் காலையில் கூட சொன்னேன், சார் இங்கே ஒரு ரூம் எடுத்து தங்கிடுங்க சார் நீங்கள்.
நான் நடிக்காத ஒரு படத்துக்கு வந்து பேசுகிறேன்னா இது ரெண்டாவது தடவையோ மூணாவது தடவையோ நினைக்கிறேன். இப்போ தான் இயக்குனர் பேரரசு சாருடைய கஷ்டம் எவ்வளோ இருக்கும்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. தினமும் அவர் வந்து யார் பழகினவங்க பழகாதவங்க யார் கூப்பிட்டாலும் அந்த படத்துக்கு ஆடியோ லான்ச்சுக்கு வந்து அதை என்கரேஜ் பண்ணுற ஒரு நல்ல ஒரு இதயம் அவர். உண்மையிலேயே அவரை பாராட்டியே தீரணும். ஸோ நான் இந்த படத்தில் நடிக்கலைனாலும் இதில் ஒர்க் பண்ணுற விஜய் ஆனந்த் அவர்களுடைய அழைப்பின் பேரில் இங்கே வந்திருக்கேன். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தோட ஹீரோ தினேஷ் சார் ஒரு பாரம்பரியமான ஒரு குடும்பத்திலேருந்து வந்திருக்காரு. பட் அற்புதமான ஒரு நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காருன்னு தான் சொல்லணும். முத படம் அப்படின்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு யதார்த்தமான ஒரு நடிப்பை, ஒரு அற்புதமான ஒரு நடிப்பை கொடுத்துருக்காரு. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் சினிமாவில் ஹீரோக்கள் பஞ்சம் அதிகமாயிட்டே இருக்குது சார். நிச்சயமாக நீங்களும் ஒரு நிலையான ஒரு நல்ல ஒரு ஹீரோவாக வரணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இந்த படத்தோட இயக்குனர் கோபி சார் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஒரு நல்ல ஒரு படம் கொடுத்துருக்காருன்னு தெரியுது. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹிந்தி படம் கில் அப்படிங்கிற ஒரு படத்தை பார்த்தேன். இப்போ போன வருஷம் மார்க்கோ அப்படிங்கிற ஒரு மலையாள படத்தை பார்த்தேன். அதோட பாதிப்பு இதில் சில காட்சிகள் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு சைலன்ஸ் த்ரில்லராக ஒரு அற்புதமான ஒரு படமாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த படத்தோட காட்சிகளை பார்க்கும்போது தெரியுது. இந்த படத்தோட பாடல் ஒரே ஒரு பாட்டு இப்போ கேட்டோம், ரொம்ப அற்புதமாக இருந்தது சார். மியூசிக் டைரக்டர் சார், நீங்கள் ஒரு பெரிய ஒரு மியூசிக் டைரக்டராக வரணும்னு நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது. பாடல் வரிகளும் ரொம்ப நல்லா இருந்தது. என்னுடைய ரொம்ப நாளாக நான் வந்து மாஸ்டர் கிட்ட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். நிறைய படங்களில் ஃபைட்டர் இல்லை, நான் நிறைய பேர் என்னை ஃபைட்டர்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து ஃபைட் மாஸ்டர்கிட்ட, கண்ணக்கண்ண மாஸ்டர்கிட்ட நான் நிறைய படங்களில் வந்து ஹீரோக்களோடையும் வில்லன்களோடையும் கூட அடியாளாக நடிக்கும்போது அவருடைய படங்களை நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். கடைசியாக வந்து ஒரு படம், மாயி படத்தோட இயக்குனர் சூரியபிரகாஷ் சாருடைய படத்தில் நான் மெயின் வில்லனாக பண்ணேன். முத முறையாக தமிழில் மெயின் வில்லனாக பண்ணது அந்த படம் தான், வருஷ நாடு. அந்த படத்துடைய ஃபைட் மாஸ்டர் அவர் தான். எனக்கு அவ்வளோ அற்புதமாக கிளைமேக்ஸ் காட்சிகளில் ஃபைட் வந்து கம்போஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபைட்டு முடிச்சு லாஸ்ட் நாள் போகும்போது, நீ பெரிய நடிகனாக வருவடா, இத்தனை நாளாக நீ வந்து மிஸ் பண்ணிட்டாங்க உன்னை, நீ பெரிய நடிகனாக வருவ, பெரிய வில்லனாக வருவேன்னு சொல்லிட்டு வாழ்த்தி அமிச்சார். நன்றி மாஸ்டர், உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ராமேஸ்வரத்தில். அதே மாதிரி என்னோட நண்பர் அப்புக்குட்டி, நானும் அவரும் மெட்ராஸ் பட்டினம் படத்தில் நடித்தோம். படம் ஃபுல்லாக அவர் தூங்கிட்டே இருக்கிறது தான் வேலை. நான் அதில் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக பண்ணியிருந்தேன், ஒரு பீரியட் ஃபிலிம் அது. அதுக்கப்புறம் அவர் வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கி மிகப்பெரிய ஒரு உயரத்தை தொட்டு இன்றைக்கி சமீபத்தில் கூட ஒரு படத்தில் நானும் அவரும் இணைந்து நடிச்சிருந்தோம். இந்த படத்தில் ரொம்ப அழுத்தமான ஒரு கேரக்டரில் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப அற்புதமான ஒரு நடிகர், நல்ல நல்ல நண்பர். மீண்டும் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சு அப்புக்குட்டி. அப்புறம் என்னோட நண்பர் சவுந்தரராஜன் சார், செடிகளை வளர்க்கணும்னு ரொம்ப பாடுபட்டுட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். இப்போ அரசியலில் குதிச்சிருக்காரு. ஆனால் பல வருடங்களாக பல பேருக்கு செடிகளை தானமாக கொடுத்துருக்காரு. நிறைய இடத்துல செடியை வளர்த்துருக்காரு. அந்த வகையில் நான் எங்கள் ஊரில் மாநல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமம் திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. நான் கேட்ட உடனே உடனே ஓகே சொல்லி கிட்டத்தட்ட 50 60 நினைக்கிறேன், 60 செடிகளில் அவரே அவரோட டீமோடு வந்து எங்கள் கோயில் வளாகத்தில் நட்டுட்டு போனார். நன்றி சார். இன்னைக்கு கிட்டத்தட்ட 60-70% வந்து மரமாக இருக்குது சார். மீண்டும் உங்களை அழைப்போம், வந்து நீங்கள் அதை பார்க்கணும் அதை. ஸோ இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும். வாழ்த்துக்கள்.
இந்த நிகழ்ச்சி வந்து நான் உட்பட நெல்லை சுந்தரராஜன் சார் உட்பட நிறைய ஏகப்பட்ட பத்திரிகையாளர்கள்லாம் வந்திருக்கிறோன்னா அதுக்கு காரணம் எங்கள் குடும்பத்தை சேர்ந்த என்னோட அருமை தம்பி தினேஷ்காக.
நம்ம பத்திரிகையாளர்கள் யார் யாருக்காகவோ எவ்வளோ விஷயங்கள் வந்து சப்போர்ட் பண்ணி இன்றைக்கி வரைக்கும் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஃபேமிலி சேர்ந்த ஒருத்தர் தினேஷ். தினேஷோட திறமைக்காக மட்டும் நான் சொல்லலை, அவர் எவ்வளோ ஒரு டவுன் டு எர்த்து பழகக்கூடியவர்கள் பழகவங்களுக்கு தான் தெரியும். யாராவது சொன்னால் தான் தெரியும் இவ்வளோ பெரிய ஃபேமிலியிலேருந்து வந்த ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப எளிமையாக இருக்கக்கூடிய ஒருத்தர். நான் கூட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அவருடைய எளிமை வந்து அவர் மிக பெரிய உயரத்துக்கு கொண்டு போகும் அப்படின்னு சொல்லி நாங்கள்லாம் பேசிகிட்டு இருந்தோம். என்ன இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காருன்னு கசாலி சார் கேட்டேன். இல்லை அவர் கொலை பண்ணிட்டு அப்படியே வர மாதிரி அந்த கேரக்டராக வரத்துக்காக வந்திருக்காரான்னாரு. நான் கேட்டேன், அப்போ டார்ஜார் படத்தில் நடிச்சிருந்தாரா என்ன பண்ணியிருப்பாரு, ஒரு காட்டு மிராண்டி படத்தில் நடிச்சிருந்தா என்ன பண்ணியிருப்பாருன்னு. அவ்வளோ லைவாக வந்திருக்காரு. இயக்குனருக்கு வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய thanks சொல்லணும். ஏன்னா என்னுடைய அப்புக்குட்டி உட்பட நிறைய பேருக்கு வந்து இந்த படத்தில் வந்து அவர் வந்து நல்ல ப்ரியாரிட்டி கொடுத்துருக்காரு. அதுக்கு ஒரு ஏன்னா வந்து ஏற்கனவே எல்லாரும் குறிப்பிட்ட மாதிரி இவங்க பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் சொல்லி யார் வேணாலும் நடிக்க வைக்கலாம், யார் வேணாலும் வந்து இவ்வளோதான் சம்பளம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்ல வைக்கலாம். அந்த மாதிரி இல்லாமல் வந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு தரணும்னு சொல்லிட்டு அவங்க செஞ்சுருக்காங்க. இவர்களை பாராட்ட பேரரசு சார் வரதை பற்றி சொல்ல முடியாது. நான் மதியம் காலையில் கூட சொன்னேன், சார் இங்கே ஒரு ரூம் எடுத்து தங்கிடுங்க சார், நீங்கள் நம்ம எல்லாரும் எங்காவது தான் இங்கே வரோம், அவர் இங்கேருந்து எப்பாவது தான் வீட்டுக்கு போகிறாரு, ஆஃபீஸ்க்கு போகிறாரு. அதே மாதிரி என்னுடைய குருநாதர் இயக்குனர் ஆர் உதயகுமார் சார், உதயகுமார் சார் படத்தெல்லாம் எடிட்டராகவும் கனல் கண்ணன் சார் மாஸ்டராகவும் நிறைய படங்கள் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் போன்றவர்கள்லாம் வந்து இது போன்ற ஒரு டீம் வந்து பாராட்டுறதுக்கு வந்திருக்காங்கன்னா அது ஒரு ரொம்ப அது அப்ரிஷியேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஒரு வளரும் டீமை வந்து இந்த அளவுக்கு அவங்க என்கரேஜ் பண்ணுறாங்க. அவர் சம்பத் அவர் சார்லாம் சொன்ன மாதிரி. அதே மாதிரி சவுந்தர், அருமை தம்பி சவுந்தர், சவுந்தருக்கு வந்து சவுந்தருடைய அந்த வேர்டு இன்னைக்கு விஜய் சார் பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க, தளபதி இளைய தளபதி விஜய் பற்றி. மண்ணுக்காகவும் மக்களுக்காகவுன்ற அந்த வார்த்தை வந்து சவுந்தர் சொல்லி தான் விஜய் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனார். உண்மை, அவரே அதை வேந்து சொல்லியிருக்கார். அது ரொம்ப உங்கள் மேலே அவருக்கு ரொம்ப பெரிய இம்ப்ரெஷனே வந்து நீங்கள் சொன்ன அந்த ஒரு கான்செப்ட். இன்னைக்கு வந்து திரைப்படத்துறை மட்டும் இல்லாமல் அவருடைய கட்சியிலே வந்து ஒரு முக்கியமான பொறுப்பாளராக இருந்து, ஏன்னா அவர் விஜய் இந்த கட்சியெல்லாம் இப்போ தான், அதுக்கு முன்னாடிலேருந்தே எனக்கு சவுந்தர் தெரியும். சவுந்தர் ஒரு பெரிய ஆக்டிவிஸ்ட், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு செய்யக்கூடிய ஒருத்தர். அதுக்கப்புறமா தான் ஒரு ஆர்டிஸ்ட், அதுக்கப்புறமா தான் இன்னைக்கு தவெக கட்சியிலோட முக்கிய நிர்வாகின்றதெல்லாம்.
இந்த மாதிரி ஒரு குட் ஹார்ட்டட் எல்லாரும் வந்து இந்த டீமை வாழ்த்துறதுக்கு வந்திருக்காங்கன்னா அது உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம். நம்மளுடைய பத்திரிகையாளர் சொந்தங்களுக்கு, நம்மளுடைய தோழர்களுக்கு, ஊடகத்தில் இருக்கவங்களுக்கு நான் ஒரு வேண்டுகோளாக சொல்கிறது என்னன்னா, நம்ம எல்லாரும் யார் யாருக்காகவோ எவ்வளவோ நம்ம ப்ரொமோஷன் பண்ணியிருக்கோம், யார் யாருக்காக எவ்வளவோ செய்திருக்கோம். நம்மளுடைய குடும்பத்திலிருந்து ஒரு அருமையான நம்மளுடைய சகோதரர் தினேஷ் வந்திருக்கார். அவருக்கு நாம் நிச்சயமாக எந்த அளவுக்கு இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணி எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுமோ அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.